அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிநயா, சாரி மைனா. இப்போ வந்து என்னன்னா, ஒரு எனக்கு ஒரு குட் நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்னன்னு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ போடல, கொஞ்சம் மைண்ட் அப்செட்டில் இருந்தேன்.
சாவு சாவு.
பின் வெரிஃபிகேஷன் வந்துட்டு ரெண்டு மூணு டைம் நான் வந்து ரீசெண்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு பின் வரவே இல்லை. அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு பின் வரும், அந்த பின் வரவே இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆகி நான் வீடியோவே போடுறத விட்டுட்டேன். இப்போது என்னென்னா, இன்றைக்கி வந்து பின் வந்துருச்சு. என்னோடய அட்ரஸ்க்கு கரெக்டாக கூகுள்லேருந்து ஆட்சென்ஸ்லேருந்து பின் வந்து வந்துருச்சு. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்றைக்கி தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
பின் எனக்கு வந்துருச்சு, அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அந்த பின்னை உங்ககிட்ட காட்டணுங்கிறதே ஆசை. நான் பின் ஓப்பன் பண்ணி நான் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
கூடிய சீக்கிரம் மானிட்டேஷன் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக ஆகும். அதனால் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, அந்த பின்னை வந்து உங்களுக்காக காட்டுறேன். காலையில் தான் வந்துச்சு இந்த கொரியர். அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் வீடு தேடி வந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே வந்து தொடர்ச்சியாக வீ வீடியோ போடுவேன். நீங்களும் வந்து இது அந்த பின்னுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அப்செட் ஆயிடாதீங்க, கண்டிப்பாக வரும். எப்படி இருந்தாலும் வந்துடும் பின். அதனால் நான் கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். இதுக்கு மேலே தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுவேன். அதனால் நீங்களும் வந்துட்டு பின்னு பின்னுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். கண் நான் அதில் வந்து ரெண்டு மூணு வாரம் தான் போட்டுருச்சு, மூணு வாரத்துக்குள்ளே வந்துரும் தான் போட்டிருந்துச்சு. நான் ரெண்டு மூணு டைம் அப்ளை பண்ணேன், திருப்பி திருப்பி அப்ளை பண்ணேன். அப்புறம் எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு இந்த பின். இது வந்து நான் யூடியூப்பில் முதல்ல வந்து எனக்கு கொரியரில் வந்து மொ மொத ஒரு கிஃப்ட்டு நான் எடுத்துக்குவேன். மொத மொத கிடச்ச எனக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் வந்து உங்களால் தான் எனக்கு கிடச்சிச்சு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி ஷேர் பண்ணிட்டேன். Thank you so much. மறக்காமல் இதுக்கு மேலே தொடர்ச்சியாக வீடியோவை எப்பவும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிநயா மைனா.